Hi friends, welcome to Sumithra's kitchen family. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிங்க, பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். என்ன பார்க்க போகிறோன்னா வீடியோவில் ரத்த சோகை நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. தேவையான நாலு பாதாம் நைட்டு ஊற வச்சு எடுத்துருக்கேன். கொஞ்சம் பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூன், உலர் திராட்சை, கருப்பு உலர் திராட்சை ஒரு நாலஞ்சு, ஒரு பத்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் ரெண்டு. ஸோ இதை டெய்லியுமே சாப்பிட்டுட்டு வாங்க. இம்யூனிட்டி பவர் அதிகமாகும் உங்களுக்கு. டெய்லியுமே எடுத்துகிட்டு வாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கிட்ட சாப்பிட்டுட்டு வாங்க. அப்புறம் பிளட் செக் பண்ணுங்கள், உங்களுக்கே தெரியும் ஹீமோக்ளோபின் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு. அப்புறம் உங்களுக்கு கை கால் மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைலாம் சொல்கிறீங்களே, ஸோ ஓரளவுக்கு சரியாகும் உங்களுக்கு. இது மூலிமா குறைந்த பட்ஜெட்டில் நீங்கள் செலவில்லாமல் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கொடுங்க, குழந்தைங்க பீரியட்ஸ் ப்ராப்ளம் சரியாகும். பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்குங்க கண்டிப்பாக சரியாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். நீங்கள் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். நீங்கள் பீரியட்ஸ் ஆகிற குழந்தைங்களுக்கு இது கண்டிப்பாக செய்யுங்க, ட்ரை பண்ணுங்கள். பீரியட்ஸ் ஆகாமல் இருக்க குழந்தைங்களுக்குலாம் இதை ட்ரை பண்ணுங்கள். இது எதுவும் சாப்பிட்றத விட இதை மாதிரி சாப்பிடுங்க, சரியாயிடும் உங்களுக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.